கோயம்புத்தூர்லேருந்து முருகேசன் வந்தாங்க. கட்டை ஃபினிஷிங் பண்ணியாச்சு. உள்ளார வெளியில் எல்லாம் பாருங்கள், ஃபினிஷிங் பண்ணியாச்சு. உள்ளாரெலாம் கொஞ்சம் உள்ளாரெலாம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. வாவட்டம் கீவட்டம் எல்லாம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ அதை பற்றி பேசுவார். சொல்லுங்கள், எப்படி இருக்குது சரி பண்ணது?
பரவாயில்லைங்க, நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. ஒன்றும் தப்பு இல்லை.
முருகேசன்.
பண்ருட்டி வந்த நல்லா பண்ணி கொடுத்தாரு. இவர்கிட்ட தான் இந்த கட்டை வாங்கினது. பின்ன ரெண்டாவது வந்து கொஞ்சம் அந்த ஒரு கிலோ கம்மி பண்ணி ரெடி பண்ணி வாங்கிட்டு பண்ருட்டி லோகநாதன் அவர்கள்.
சொல்லுங்கள். அவர்கிட்ட அப்படியே சொல்லிட்டுங்க. இப்போ முன்னாடியே கட்டை சரி பண்ணது கரெக்டாக இருக்குங்களா?
நல்லா இருக்குது.
இப்போ இது வந்து நம்மகிட்ட வாங்கின கட்டை தான்.
ஆமாம்,
இப்போ மறுபடியும் ஃபினிஷிங் பண்ண வந்தார், சரி பண்ணியாச்சு கட்டையை. இது வாங்கி 2021 வாங்கினது கட்டை. உங்களுக்கு இதே மாதிரி சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். வணக்கம். பேக்கிங் பண்ணுறாங்க பாருங்கள். கட்டை ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ அவங்க வந்து கிளம்புறாங்க. கட்டையை பேக்கிங் பண்ணி
ஏர்போர்ட் பட்டலங்க.
கிளம்பிட்டாங்க பாருங்கள். கட்டையை பேக்கிங் பண்ணிக்கினேன். கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க, இப்போ கிளம்பிட்டாங்க. கோயம்புத்தூர்லேருந்து இப்போ பேக்கிங் பண்ணி கிளம்பிட்டாங்க. ஓகே.